வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. தினம் ஒரு சித்தன் வாக்கு. இன்று பாம்பாட்டி சித்தரின் பாடல். தன்னை அறிந்து ஒழுகுவார் தன்னை மறைப்பார், தன்னை அறியாதவரே தன்னை காட்டுவார். பின்னையொரு கடவுளை பேண நினையார், பேரொளியை பேணுவாரென்று ஆடாய் பாம்பே. இந்த பாடலின் பொருள், தன்னை அறியாதவர் பிறரிடம் தன்னை பற்றி புகழ்ந்து காட்டுவார். தன்னை அறிந்தவர் தன்னை புகழாமல் மறைத்து கொள்வார். அவர்கள் தங்கள் உடலில் காணும் கடவுள் தவிர வேறு ஒன்றை பேணி வழிபட நினைப்பதில்லை. பேரொளியையே பேணுவார்கள் என்று ஆடாய் பாம்பே. இங்கு தன்னை அறிதல் என்பது தன் ஆன்மாவின் நிலையை அறிதல் என்று பொருள்படும் என்கிறார் பாம்பாட்டி சித்தர்.